தலையின் பின்புறம் கழுத்து பகுதியில் வலிக்கின்றதா? அலட்சியம் வேண்டாம், உயிருக்கே ஆபத்தாகலாம். உடனே சிகிச்சை எடுக்க மருத்துவர்கள் வலியுறுத்துவது ஏன்? தற்போதைய காலகட்டத்தில் பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் மன அழுத்தம் காரணமாக பலரும் கழுத்து வலி மற்றும் தலையின் பின்புற வலி, கழுத்து வலி ஆகியவற்றை அனுபவித்து வருகின்றனர். இந்த வலியை தொடர்ச்சியாக உணர்ந்தாலோ தினசரி அதை அனுபவித்தாலோ அதை சாதாரணமாக கருதி புறக்கணிப்பது ஆரோக்கியத்திற்கு மிகவும் ஆபத்தான செயலாகும். இதன் உண்மையான தீவிரத்தை பலரும் அறிவதில்லை. இந்த வலி எப்போது இயல்பானது, எப்போது இதற்கு எச்சரிக்கை தேவை என்பதை புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். ஒரே இடத்தில் மீண்டும் மீண்டும் வலி ஏற்பட்டாலோ தொடர்ச்சியாக அதை அனுபவித்தாலோ அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இரத்த அழுத்தம் இயல்பு நிலையை விட அதிகமாகும் போது இரத்த நாளங்களில் அழுத்தம் ஏற்படுகின்றது. இந்த அழுத்தத்தின் காரணமாக அது தலையின் பின்புறம் மற்றும் கழுத்து வலியை ஏற்படுத்துகின்றது. இந்த வலி பெரும்பாலும் படிப்படியாக உருவாகி நீண்ட நேரம் நீடிக்கும். இந்த வலியை சிலர் காலை நேரங்களிலோ அல்லது மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் நேரங்களிலோ அனுபவிக்கின்றனர். அடிக்கடி வரும் தலை சுற்றல், சோர்வு அல்லது விரைவான இதய துடிப்பு ஆகிய அறிகுறிகளுடன் இந்த வலி இருந்தால் அதை புறக்கணிக்க கூடாது. சரியான நேரத்தில் நோயறிதல் மற்றும் சரியான பராமரிப்பு கூட எதிர்காலத்தில் நிகழவிருக்கும் பெரிய அபாயத்திலிருந்து நம்மை காப்பாற்றலாம். இது தவிர வேறு சில அறிகுறிகளையும் உயர் ரத்த அழுத்தத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கலாம். இதில் படபடப்பு, சோர்வு மற்றும் மங்கலான பார்வை ஆகியவை அடங்கும். நீண்ட கால உயர் ரத்த அழுத்தம் ஒருவரின் நினைவாற்றலை கூட பாதிக்கும். சில சமயங்களில் மங்கலான பார்வை அல்லது பிரகாசமான வெளிச்சத்தில் பார்ப்பதும் சிரமத்தை ஏற்படுத்தும். இந்த அறிகுறிகள் ஆரம்பத்திலேயே கண்டறியப்பட்டால் கடுமையான உடல்நல பிரச்சனைகளை தடுக்கலாம் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.